பிதாவாகிய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த பங்குனி மாசத்திலும் இந்த மார்ச் மாசத்திலே தேவன் கொடுக்கிற ஒரு அறிவுரை, தீமையை நன்மையினால் வெல்லு. Overcome evil with good. ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் சொல்வது, நீ தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. பாருங்கள், ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு எதிராக சிலர் பேசியிருக்கலாம், உங்களுக்கு எதிராக சிலர் செயற்பட்டிருக்கலாம், உங்களுக்கு எதிராக சிலர் பழி வாங்குற நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கலாம், இல்லாவிட்டால் உங்களை நிந்தித்திருக்கலாம், உங்களை அவமானப்படுத்தி இருக்கலாம். அது ஒன்றுக்கும் இடம் கொடாமல் திரும்ப நீங்கள் பழி வாங்காமல் அவர்களுக்கு நீங்கள் நன்மையை செய்யும் போது தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கடவுள் கட்டளையிடுவார். இதற்கு ஒரு ஆண்டவருடைய அன்பு எங்களுக்கு வேண்டும். பாருங்கள், இயேசுவை கொண்டு போய் சிலுவையில அறையிறாங்க. அறையக்குள்ள ஆண்டவர் சொல்ற வார்த்தையை பாருங்க, பிதாவே தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களுக்கு மன்னியும் ஆண்டவர். இது இயேசுடைய அன்பு. ஒரு கன்னத்தில் அறைகிறவனுக்கு மறு கன்னத்தையும் கொடு என்று சொல்கிற இயேசுவின் அன்பு எங்களுடைய வாழ்க்கையிலே வந்து சேர வேண்டும். ஆகவேதான் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் நாலு தொடக்கம் ஏழு வசனங்கள் சொல்கிறது, அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும். அப்போ ஒரு சகிப்புத்தன்மையோடு விசுவாசத்தோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி செய்ய செல்ல வேண்டும். பாருங்க, ஒரு சாக்ரிஃபைஸ் தான். ஏன்னா உங்களை பேசுற ஆட்களை நீங்கள் அவங்களுக்கு நன்மை செய்யணும் என்று சொன்னா நாங்கள் எங்களோட தியாக பலி போல எங்களுடைய எண்ணங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இயேசு நமக்காக, நாங்கள் சத்துருக்களா இருக்கையிலே பிதா வைத்த அன்பினாலே இயேசுவை ஆண்டவர் கிருபாதார பலியாக எங்களுக்காக ஒப்பு கொடுத்தார். நாங்கள் துரோகிகளாய் நன்றி அறியாதவர்களாய் இருக்கும் போது தேவன் நம்மேலே அன்பு கொண்டார். அந்த அன்பை மற்றவர்கள் மேலும் காட்ட காட்ட வேண்டும். ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார், உன்னில் அன்பு கூறுவது போல பிறனிலும் நீ அன்பு கூற கடவாயாக என்று சொல்லியிருக்கிறார்.
பாருங்க, ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்வது, நாம் தேவனிடத்திலே அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. இயேசுவினாலே இந்த அன்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாயிருக்கிறது என் அருமையானவர்களே. அது மட்டுமில்லாமல் இந்த அன்பை தேவன் எப்படி கொடுக்கிறாராம்? ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்றது, நம் அவர் என்ன செய்கிறார்? நாம் சத்துருக்களாகி இருக்கையிலேயே ஆண்டவர் அவருடைய குமாரன குமாரனை மரணத்தினாலே அவருடன் ஒப்புரவாக்கப்பட்டபடியினாலே, ஒப்புரவாக்கப்பட்ட பின் அவருடைய ஜீவனினாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. ஒரு ஒப்புரவை கடவுள் உண்டாக்கி இயேசுவு கூடாக நாம் அவருடைய பிள்ளைகளாய் மாறத்தக்கதாய் மட்டுமல்ல, இன்னொரு காரியத்தையும் சொல்கிறார் சொல்கிறார் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களிலே ஊற்றப்படுகிறது. இந்த அன்பு ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? எங்களுடைய இருதயங்கள்ல ஊற்றுகிறாராம். அப்ப இந்த அன்பை தரும்போது நாங்கள் என்னென்னத்தை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இயேசு சொல்கிறார். இயேசு சொல்கிறார், எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். பாருங்க, இந்த வார்த்தை தான் என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு விட்டது. இந்த வார்த்தை தான் இயேசுவுக்கு மேல் அதிகமான அன்பை நான் செலுத்தத்தக்கதாய் தேவன் என்னுடைய வாழ்க்கையை ரட்சித்தார். சொல்றார், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். ஒருவனுமே சொல்லாத ஒரு உபதேசம் இந்த உலகத்திலே இயேசுவினாலே கொடுக்கப்பட்ட உபதேசம். அவர் சொல்கிறார், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். எப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன் இயேசு சொல்கிறார். அருமையானவர்களே, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்றார். உன்னை ஒரு கன்னத்தில் அறைகிறவனுக்கு மறு கன்னத்தையும் கொடு, உன் அங்கியை எடுத்துக் கொள்கிறவனுக்கு உன் வஸ்திரத்தையும் எடுத்துக்கொள்ள தடை பண்ணாதே. உன்னிடத்தில் கேட்கிற எவனுக்கும் கொடு, உன்னுடையதை எடுத்துக்கொள்றவனே அதை திரும்ப கேளாது என்று சொல்றார். இந்த அடிப்படையில் தான் லூக்கா ஆறு முப்பத்தி ஏழுல சொன்னார், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து மடியிலே விழும்படி போடுவார்கள். நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் திரும்ப உங்களுக்கு அளக்கப்படும் என்று சொல்லி என் அருமையானவர்களே, நீங்கள் இதை செய்யல தேவன் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு ஆத்ம ரீதியாகவும் ஆவிக்குரிய ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
உங்களுக்கு நித்திய ஜீவனையும் அவர் கொடுப்பார். ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார், லூக்கா பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, அநீதியான உலகப் பொருட்களால் உங்களுக்கு சிநேகிதரை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். இந்த உலகப் பொருட்களை நாங்கள் கொடுத்து நாங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் எங்களை பகைக்கிறவர்களை சிநேகிதர்களாய் நாங்கள் மாற்றுவோம். அருமையானவர்களே, மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்றார், என் நிமித்தம், இயேசுவின் நிமித்தம் நீங்கள் என்னென்னத்தெல்லாம் இழந்தீர்களோ அதை ஆண்டவர் நூறு மடங்கு திருப்ப தருவாராம். நூறு மடங்கு தருவது மட்டுமல்ல, நீங்கள் நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். அருமையானவர்களே, இன்னொரு வசனத்தையும் ஆண்டவர் சொல்றார். மீகா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே சொல்றார், நன்மை இன்னதென்று அறிவித்திருக்கிற தேவன். ஏசாயா முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே சொல்றார், நன்மை செய்ய படியுங்கள் என்று சொல்கிறார். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே சொல்றார், அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறாராம். அருமையானவர்களே, அப்ப தான தர்மம் செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும். உங்களை பகைக்கிறவர்களுக்காகவும் உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் நீங்கள் செபிச்சு அவர்களை ஆசீர்வதிக்கும் போது தேவன் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கட்டளையிடுவார். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்றார், நன்மை செய்கிறதிலே நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது. அருமையானவர்களே, நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி ரெண்டுல இன்னொன்று சொல்றார், நன்மையை யோசிக்கிறவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய சுத்த கிருபை. ஏன் நம்ம நன்மையே யோசிச்சு கொண்டிருக்கிறோம்? எங்களுடைய சிந்தனைகள் முழுக்க நன்மையால் நிரம்ப வேண்டும். யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்வது, நன்மை செய்கிறவள் ஜீவனை அடையும்படிக்கு எழுந்திருக்க செய்வாராம். அவருடைய வருகையிலே நன்மையை நாங்கள் செய்யக்கல, உயிர்த்தெழுதலின் வல்லமையிலும் நாங்கள் பங்கு கொள்கிறோம். அருமையானவர்களே, மூன்று யோவான் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்வது, பிரியமானவனே, நீ தீமையை பின்பற்றாமல் நன்மையை பின்பற்று, நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். அருமையானவர்களே, நாங்கள் நன்மை செய்யும் போது தேவனுடைய பிள்ளைகளாக அறியப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அவர் சொல்றார், தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை.
அப்ப நாங்கள் நன்மையை செய்ய வேண்டும். அவே நாங்கள் நன்மை செய்யும் போது நன்மையினாலே தீமையை நாங்கள் வெல்லுவோம் என்று சொல்லி இந்த செய்தியை நான் முடித்து உங்களுக்கு ஆண்டு ஜெபிக்கிறேன். எங்கள் அருமையான ஆண்டவராகிய இயேசுவே, எங்களை பகைக்கிறவர்களுக்காகவும் எங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம், அவர்களை ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவனே. இதை பார்த்து கொண்டிருக்க மக்கள் கூட ஆண்டவனே ஒரு நன்மை செய்கிற பிள்ளைகளாய் தீமையை வெறுத்து பழி வாங்குதலை வெறுத்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நன்மை செய்கிற பிள்ளைகளாய் மாற வேண்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஆண்டவனே. கர்த்தாவே, நீங்க சொன்னீங்க, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல நீ வாழ்ந்து எல்லாவற்றிலும் சுகமாய் இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. எல்லா காரியங்களிலும் இவர்கள் சுகமாய் இருந்து தீமையை நன்மையினால் வென்று ஆசீர்வாதமாய் இருக்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் எங்கள் உயிருள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமென்.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.